அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, அருள் தருவாய் அபிராமி என்று வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதியின் நூறு பாடல்களையும் வரிசை கிரமமாக அபிராமி பட்டர் தொகுத்தளித்த முறையிலே பாடலை பாடி பொருளை உணர்ந்து பாராயணம் செய்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்ப்பது இருபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலை பார்க்கும் முன் ஒரு சிறு காட்சி. ஒருவர் வீட்டில் புழக்கடையில் கிணறு தோண்ட ஆரம்பிக்கிறார். அந்த கிணறு தோண்ட ஆரம்பித்தவுடன் அவருக்கு பல விதமான கற்பனைகள் வந்தது. ஆனால் பத்து அடிகள் தோண்டியிருப்பார், தண்ணீர் வரவில்லை. உடனே அந்த இடத்தை விட்டுவிட்டு இன்னொரு இடத்தில் மீண்டும் புதியதாக தோண்ட ஆரம்பிக்கிறார். அங்கேயும் ஒரு சில அடிகள் தோண்டிய பிறகு தண்ணீர் கிடைக்காது என்று கருதினாரோ என்னவோ, புழக்கடையில் பல்வேறு இடங்களில் பல குழிகளை தோண்டி விட்டுவிட்டு தண்ணீர் கிடைக்கவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை பார்க்க அவருடைய நண்பர் வந்தார். அவருடைய வீட்டில், நண்பருடைய வீட்டில் கிணறு தோண்டி அவர் தண்ணீர் கிடைத்த அனுபவத்தை சொன்னார். அப்போது அந்த நண்பர் கேட்டார், நீங்கள் ஏன் ஒரே இடத்தில் தண்ணீர் தோண்டாமல், தண்ணீர் வரும் வரை தோண்டாமல் அப்படியே குழிகளை விட்டு விட்டு சென்று விட்டீர்கள்? நீங்கள் ஒரே இடத்தில் தோண்டியிருந்தால் உங்களுக்கும், ஆழமாக தோண்டியிருந்தால் உங்களுக்கும் கிடைத்திருக்கும் தண்ணீர் என்று கூறினார். அதுபோலத்தான் எடுத்த முயற்சிகளையும் செயலையும் தொடர்ந்து இடைவிடாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வேண்டிய இலக்கை அடைவோம், வெற்றி கிட்டும். இறை வழிபாட்டிலும் தினமும் ஒரு கடவுள் வழிபாடு, கோயில், சாமியார் என மற்றவர்களை பார்த்து தன்னை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் சிலர். அதிலும் சில விளம்பரங்களை பார்த்தும் சில கதைகளை கேட்டும் கடவுள்களை மாற்றுபவர்கள் உண்டு. இதனால் கடவுள் வழிபாட்டின் குறிக்கோளே தோற்று போய் விடுகிறது. வீண் சடங்கும் பூஜை சம்பிரதாயங்களும் தான் வழிபாடு என்று ஆகிவிடுகிறது. தொடர்ந்து இறை திரு உருவை மனதில் உருவகித்து குறிப்பாக பூஜித்தால்தான் திருவுருவம் மனதில் நிற்கும், அருளும் கிட்டும். அபிராமி பட்டர் தினமும் தொடர்ந்து இடைவிடாது அபிராமியின் அருள் வேண்டி துதிப்பவர். அவர் எவ்வாறு எவ்வளவு உறுதிய உறுதியாக இருந்தார் என்பதை இந்த பாடலிலே தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். பாடு பாடலை பார்ப்போம். கொள்ளேன் மனதில் நின் கோலமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அளியன் கண்மணியே.
வரி வரியாக அந்த வார்த்தைகளின் பொருள் விளங்கும் படி பார்ப்போமா? கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது நின் திருவுருவத்தை அன்றி வேறு கோலங்களை மனதில் கொள்ள மாட்டேன். அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன், உன் அன்பர்கள் கூட்டத்தை விட்டு விலக மாட்டேன், விளக்க மாட்டேன். பர சமயம் விரும்பேன், உன்னை துதிப்பதன்றி வேறு பர சமயங்களை விரும்ப மாட்டேன். வியன் மூவுலகுக்கு உள்ளே, மூன்று உலகங்களுக்கும் உள்ளே நின்று அனைத்தையும் இயக்குபவளே, அனைத்தினுக்கும் புறம்பே, இவற்றையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் எல்லாம் தாண்டி இருப்பவளே, அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்பதையும் ஒப்பு நோக்க வேண்டும். உள்ளத்தே விளைந்த கள்ளே, உள்ளத்தில் விளைந்த அமுதமுமே, அழி களிக்கும் களியே, எல்லா விதமான இன்பத்தையும் அனுபவிக்கும் ஆனந்த வடிவானவளே, அழிய என் கண்மணியே, எளியேன் மேல் கருணை கொண்ட என் கண்மணி போன்றவளே. இறைவனுக்கு குறிப்பிட்ட உருவமோ நாமமோ இல்லை. ஆனால் நாம ரூபமும் திருவுருவமும் இல்லாத பொருளை எந்த மனமும் பற்றாது. பக்தி மனம் படைத்த அன்பர் முன் எண்ணற்ற ரூபங்களில் இறைவன் உருவாகிறான். அருளாளர்கள் பக்தி இலக்கிய புராண இதிகாச வேத உபநிடத வரலாற்று நிகழ்வு, கதை கற்பனை காட்சிகள், திருக்கோயில்கள், இறை வடிவங்கள் என்ப விரிந்து கொண்டே போகின்றது. பக்தி ஆர்வம் உள்ளிட்ட பல வகை உந்துதலில் இறை ரூபங்களை வடித்தாலும் எந்த வடிவம் உருவம் மனதில் பதிகின்றதோ அதை தியானித்து தொழுது பரவசம் அடைவதுதான் பக்தர் மனம். அம்பிகையை பக்தியுடன் வெளியே எவ்வளவு பூஜை செய்தாலும் மனதில் உருவம் தோன்றுமா? பதியாது. புறத்தே செய்யும் அலங்காரம், பூஜை, ஆராதனை, வழிபாடு எல்லாம் அகத்தேயும் மனதிற்குள்ளேயும் நடைபெற்றால் மட்டுமே அம்பிகை உள்ளத்தே வைத்து தியானிக்க முடியும், உள்ளத்தில் தோன்றுவாள். அப்படி ஒரே உருவத்தை தியானிப்பது மட்டும்தான் உள்ளத்தில் பதிந்து மனக்கண் முன்னே தோன்றும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறை உருவை மாற்றி மாற்றி நினைத்தால் எந்த உருவமும் மனதில் நிதி பதியாமல் போகலாம். ஆனால் அம்பிகையில் ஏதேனும் ஒரு உருவை மனபீடத்தில் நட்டு பூஜித்து தியானித்து விடாமல் பற்றி கொண்டால், அதாவது புறக்கடையில் மாறி மாறி வேறு வேறு இடங்களில் தோன்றாமல் ஒரே இடத்தில் ஆழ்ந்து ஊடுருவி தோன்றினால் பக்தி என்னும் தண்ணீரை காண முடியும், இறை அருளை பார்க்க முடியும். இறைவியையும் அப்படித்தான் காண வேண்டும். இறைவனின் எந்த வடிவத்தை நினைத்தாலும் உள்ளத்தில் உணர்ச்சியையும் கிளர்ச்சியையும் எழுப்புகிறதோ அந்த உருவத்தை மனதில் பற்றி கொள்ள வேண்டும். அதையே இடைவிடாது தியானிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வடிவம் தேசுடைய திரு உருவாக திவ்ய வடிவ காட்சியாக நமக்கு தோன்றும். ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தில் உள்ளடைத்தேன் என்றார் காரைக்கால் அம்மையார்.
ஒன்றையே விடாமல் உள்ளத்தை அடைக்கும் வன்மை யாருக்கு உள்ளதோ அவர் அம்பிகையின் திவ்ய தரிசனத்தை அகக்கண்ணில் கண்டு களிக்கும் நிலை பக் பக்குவம் பக்தி நிலையை அடைகிறார்கள். பட்டரும் அபிராமி திருவுருவம் தவிர வேறு எதையும் நினைப்பதில்லை, தியானிப்பதில்லை. எனினும் மற்ற கோலங்களை வெறுப்பதில்லை. சின்னம் சிறு குழந்தை எல்லோரிடமும் கொஞ்சி விளையாடினாலும் பசி வந்ததும் பால் குடிக்கும் நினைப்பு வந்தால் தேடுவது அன்னையைத்தானே. அந்த சமயத்தில் வேறு எவரையும் குழந்தை பொருட்படுத்தாது. ஆயிரம் பெண்கள் இருக்கும் இடத்திலும் கூட அன்னையின் குரலும் நேசமும் வாசமும் அவள் குழந்தைக்கு மட்டுமே புலனாகி தேடிப்போய் குழவி அன்னையை அணைக்கும். அப்படித்தானே பக்தன் எல்லா தெய்வங்களையும் வணங்கினாலும் அத்தனை இடங்களிலும் அவனுடைய இஷ்ட தெய்வத்தையே காண்பான். தியானிக்கும் போது தான் சதா வணங்கும் தெய்வம் மட்டுமே தோன்றும். அபிராமி பட்டரும் அதையேதான் கொள்ளேன் மனதி மனதில் நின் கோலமல்லாது என்கிறார். இது மற்ற தெய்வங்களின் பால் பகை பாராட்டுவது அல்ல. அவருக்கு அம்பிகையின் பல கோலங்களைக் கண்டாலும் அபிராமி மட்டுமே தியானத்தில் நிலைத்து உரைகிறாள். அது ஒரே இடத்தில் தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி போல ஓராயிரம் பெண்களில் குழவிக்கு புலனாகும் அன்னை போல, பசி வந்தால் பாலூட்டும் அன்னை போல பக்தி உணர்வில் அபிராமி வடிவில் அடியில் தஞ்சமடைகிறார் பட்டர். குழந்தை எப்போது தாயிடமும் இருப்பதில்லை. எப்போதும் தந்தை, அண்ணன், அக்கா, பாட்டி, தாத்தா, அத்தை, மாமன் என எல்லா உறவுகளுடன் விளையாடுகிறது. அப்போது அயலார் எவ்வளவோ ஆசையுடன் வந்தாலும் அதே ஆர்வத்துடன் பழகுவதில்லை. தன் வீட்டார் உறவு வீட்டில் வாழ்வார் எல் உடன் விரும்பி சகஜமாய் பழகுகிறது. இனிதே அவருடன் இணங்கி மகிழ்கிறது. அன்பர்களும் தம்முடைய தியான மூர்த்தியான உறவான அடியார்களின் கூட்டத்தில் சேர்ந்து பஜனை, ஆட்டம், கொண்டாட்டம் என்று மகிழ்கின்றனர். அவர்களை விட்டு வேறு பிரிவினரை சேர மாட்டார்கள். தம் கூட்டத்தை விட்டு விலக மாட்டார்கள். ஆகவேதான் பட்டரும் அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் என்கிறார். இவ்வாறு இருப்பது தனிமனித சமூக நன்மை தருகிறது. வீதிக்கு நடுவில் விளக்கேற்றி வைத்தால் விளக்கு எரிவது தடுமாறும். எனவே அன்பர் சூழமைந்த அமைவிடத்தில் அம்பிகையின் திருவுருவம் தியானிக்கும் சூழல் கெடாதவாறு அன்பர் கூட்டில் அமைந்தார் பட்டர். எந்த சமயத்திலும் அதன் நெறிவரி வழி நின்று உய்ய வழி உண்டு என்றாலும் தான் தினமும் நம்பித் தொழும் தெய்வ தியானம் அன்பர் கூட்டம் தரும் நன்மை உணர்ந்த பின்னே வேற்று சமயம் புக வேண்டும் என்ற ஆசை வரவே வராது. இதனால்தான் பரசமயம் விரும்பேன் என்கிறார் பட்டர். ஆயிரம் கோலம் எடுத்து வரும் அம்பிகை இவ்வுலகில் எல்லா பொருட்களில் உள்ளேயும் வெளியேயும் தனக்குள்ளே அடங்கி அவற்றுக்கு அப்பாலும் இருக்கிறாள் என்பதைத்தான் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தனுக்கும் புறம்பே என்கிறார் பட்டர். கடவுள் என்ற சொல்லே இந்த இரண்டு தன்மைகளை, அதாவது எல்லா பொருளையும் கடந்து ஆனால் அதன் உள்ளுக்குள்ளே பொதிந்து இருப்பதுதானே. அம்பிகையை உள்ளத்தே தியானிப்பதால் விளையும் பரவச உணர்ச்சி கிளர்வு ஆனந்த தேன் அமுதாக கல்லாக இருப்பதையும் எண்ணி எண்ணி இன்புறும் நிலையான ஆனந்தம் தருவதையும் உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே என்கிறார். இப்படி அம்பிகை தன்னுள் நிறைந்து கண்ணுக்குள் மணியாக நின்று கருத்தில் மெய் ஞானமாக காணுமிடமெல்லாம் தெரிகிறாள் என்பதை உணர்த்தவே அழிய என் கண்மணியே என்று வியக்கிறார். இந்த பாடலில் எங்கும் நிறைந்த அபிராமியை தவிர வேறு தெய்வமில்லை, சமயமில்லை. அவள் திருவுருவை உறுதியாக பற்றி இடைவிடாது உள்ளத்தே ஒன்றி உருமை ஒருமையுடன் தியானித்து போற்றி அவளே துணை என சரணமடைய அன்பர் கூட்டத்தை அழைக்கிறார், நாடுகிறார் பட்டர். அவர் வழி சென்று அபிராமி புகழ்பாடி நாமி நாமும் அம்பிகையின் அருள் பெறுவோம் என்று கூறி இந்த பாடலின் விளக்கத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒரு நாள் இனி ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.